வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல வரக்கூடிய நாலாவது வெள்ளி, தை வெள்ளி வருது இல்லையா, அன்னைக்கான பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். ஹயக்ரீவா, இது ஒரு ட்ரெடிஷ்னலான பிரசாதம் ரெசிபி. இது வந்து HAYAGREEVA MUDDY அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பிரசாதம். அதே நேரம் இந்த பிரசாதம் நம்ம சாப்பிடும் போதும் ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ரிச்சா இருக்கும். இந்த பிரசாதத்தை ஈஸியா குக்கர்ல பண்ண போறோம், அதுவும் வெல்லம் சேர்த்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த ட்ரெடிஷ்னல் பிரசாதம் ஹயக்ரீவா ஈஸியாக எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஹயக்ரீவா பிரசாதம் பண்றதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். நம்ம இந்த கடலைப்பருப்பை குக்கரில் வேக வைக்க போகிறோம். அதனால ஊற வச்ச கடலைப்பருப்பை நான் குக்கரில் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது இப்போ நாலஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வரத்துக்குள்ளே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துப்போம். கசகசா நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஒரு பத்து முந்திரி பருப்பும் பத்து பாதாம் பருப்பும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நெய்யில் நம்ம வறுத்துக்கலாம். லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துப்போம். முந்திரியும் பாதாமும் இந்த மாதிரி லேசாக நிறம் மாறி வரும்போது கொஞ்சம் திராட்சை பழம் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுப்போம். முந்திரி பாதாம் திராட்சை நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம இந்த கப்பில் தான் வந்து கடலைப்பருப்பு எடுத்தோம். இதே கப்பில் நம்ம ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கணும். ஒரு கப்பு, அரை கப்பு, டோட்டலாக ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கோம். அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துப்போம். பாகு எதுவும் வர வேண்டாம், நல்லா கரைஞ்சி நுரைச்சி வந்தால் போதும். வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சி நுரைச்சி வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ குக்கர் மூடி திறந்துருவோம். கடலைப்பருப்பு பாருங்க நல்லா வெந்திருக்கு, மாவு மாதிரி வெந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வேகணும். லேசாக நம்ம கரண்டியால் மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மாவு மாதிரி ஆக்கிடக்கூடாது, லேசாக மசிச்சா போதும். பாருங்க இந்த மாதிரி எதழ இதெல்லாம் லேசாக மசிச்சு விட்டுக்கணும். இப்போ நம்ம கொதிக்க வச்சிருக்கோம் இல்லையா வெல்லம், இதை வந்து டைரெக்டாக குக்கர்லேயே ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த வெள்ளை தண்ணியில் இந்த கடலை பருப்பு நல்லா கொதிக்கணும். இது கொஞ்சம் நல்லா திக்காய் வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பருப்பு வந்து கரைஞ்சி கரையாமல் இந்த மாதிரி தான் இருக்கணும். கடலை பருப்பும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு பாருங்க. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச கசகசாவையும் சேர்த்துருவோம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ அந்த பச்சை தேங்காய்க்கு பதிலாக கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம துருவி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கு பாருங்க. நல்லா ஒரு ஹல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இது சூடாறும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். அதனாலதான் நான் சொன்னேன், கடலைப்பருப்பு வேக வைக்கும்போது ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம அளவோடு, அதாவது ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி அந்த மாதிரி சேர்த்துட்டோம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய வேலை இருக்காது. இதுல அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் நல்லா அப்படி கையால் அப்படி நுணுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பவுடர் ஆகும். பார்த்தீங்களா? இதை அப்படியே தூவி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கம்மியாக போடணும். இதோட நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த நெய்யோட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம ஹயக்ரீவா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். தை வெள்ளிக்கான பிரசாதம் ஹயக்ரீவா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். அப்படியே ஹல்வா மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கு. ரொம்ப நம்ம நெய் கூட சேர்க்கல, பிரமாதமா இருக்கு. கடலைப்பருப்பு நல்லா கரெக்டாக வெந்திருக்கு, ரொம்ப குழையல, சின்ன சின்ன பீசஸாக இருக்கு. தேங்காய் சேர்த்துருக்கோமா, எப்பயுமே அந்த கடலைப்பருப்பு, வெல்லம், அந்த தேங்காய், அந்த மூணுமே ஒரு நல்ல காம்பினேஷன். அதுவும் வந்து லேசாக அந்த கிரெயின்ஸ் இருக்கா, அது ரொம்ப நல்லா இருக்கு சாப்பிடும்போது. கசகசாவோட ஃப்ளேவர் எக்ஸலண்ட்டாக இருக்கு, கண்டிப்பாக போடுங்க. அந்த வாசனையும் நல்லா இருக்கு, சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்தாலும் அப்படியே கோவில் பிரசாதம் மாதிரி ரொம்பவே அருமையா இருக்கு. வரக்கூடிய தை வெள்ளி அன்னைக்கு இந்த ஹயக்ரீவா பிரசாதத்தை பண்ணி நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா சூப்பரா அமையும். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.